Hi hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மீன் பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து தம் பிரியாணி ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. மீன் பிரியாணி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் பிரியாணி செய்கிறதுக்கு முள் இல்லாத மீனாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இது வந்து வெள்ளை வவ்வால் முள் இல்லாதது. அதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். நான் வந்து இதில் பாதி அளவுக்கு தான் நான் வந்து பிரியாணிக்கு யூஸ் பண்ண போகிறேன். பாதி ஃப்ரே வந்து ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இது மசாலா எல்லாமே மீனில் நல்லா படுற மாதிரி நல்லா தடவி விடுங்க. இப்போ மசாலா எல்லாத்தையும் நம்ம நல்லா தடவிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் கூட ஊற வைங்க. இப்போ 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு மீன். இப்போ நான் அடுப்பில் தோசை தவா வச்சுட்டு அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம ஊற வச்சுருக்க மீனை ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு வந்து மீன் ஃப்ரை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பிரியாணிக்கும் இதே தான் யூஸ் பண்ண போகிறேன். மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மீனையும் 2 பக்கம் திருப்பி போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வேகிற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ மீன் வந்து நல்லா வெந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இது வந்து ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு தான் பிரியாணி செய்கிறேன். அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு அளவுகள் எல்லாம் சொல்கிறேன்.
இப்போ இந்த மீனை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் இந்த பாத்திரத்தில் ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அது ஒரு சைடு காஞ்சிட்ருக்கட்டும். நான் வந்து இந்த கடாயில் தான் செய்கிறேன் இன்றைக்கி பிரியாணி, கம்மியான அளவில் செய்கிறதுனால. இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 100 கிராம் அளவு 100 ml அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு 4 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு 2 பிரியாணி இலை சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கணும், அந்தளவுக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம இந்த எண்ணெயிலேயே புதினா கொத்தமல்லிலாம் போட்டு வதங்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனை கமகமன்னு இருக்கும். இப்போ மிளகாத்தூள், இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் நார்மல் மிளகாத்தூள்னால் ஒரு டீஸ்பூனு இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க போதும். இது அவ்வளோ காரம் இருக்காது, அதனால் நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கலாம் காரத்துக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் 250 கிராம் அளவுக்கு சேர்த்தோம், தக்காளி 200 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இதோட அளவுகளாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். தயிர் வந்து நீங்கள் ஒரு 50 ml சேர்த்துக்கோங்க. 50லேருந்து 75 ml சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லா கெட்டியான தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த தக்காளி தயிர் எல்லாமே நல்லா வேகட்டும். நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு அது ஒரு சைடு வேகட்டும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு துண்டு பட்டை, ஒரு 3 லவங்கம், 3 ஏலக்காய், 2 பிரியாணி இலை சேர்த்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது ஒரு சைடு வேகட்டும். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. தக்காளியெல்லாம் பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா சாஃப்டாக கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம்.
மீன் சேர்த்துட்டு இந்த கிரேவி கூட இந்த மீன் ஃப்ரையை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இந்த மசாலா எல்லாமே இந்த மீன் ஃப்ரைக்குள்ளே போய் சேர்ந்து மீன் வந்து நல்லா ஊறி சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அரிசி வந்து ஒரு 90% அளவுக்கு நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மீன் வந்து நல்லா கிரேவி கூட நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கிரேவியை வந்து நான் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட்றேன். நான் பொரித்த தோசைக்கல்லே எடுத்து வச்சிட்டேன். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இதே கடாயில் நம்ம அரிசி வந்து நல்லா 90% அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ அரிசியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு லேயர் வந்து அரிசி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம அந்த தண்ணி, அந்த வடிகட்டின தண்ணி இருக்குல்ல, அதவே கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 கரண்டி, நம்ம எந்த கரண்டியால் எடுத்து ஊற்றுறோமோ அதில் ஒரு 4-5 கரண்டி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம தம் போடுறதுனால அரிசி வந்து கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கிற சான்ஸ் இருக்குது. அதுக்காக அடியில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபிஷ் கிரேவி இருக்குல்ல, அதையும் இந்த மாதிரி அழகாக பரப்பி விடுங்க. ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக வச்சுட்டு அந்த மசாலாவோடு சேர்த்து பரப்பி வைங்க. இப்போ இது மேலே இன்னும் கொஞ்சம் நம்ம வடித்த அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நல்லா 90% வெந்துருச்சு. நம்ம தம் போடும் போது உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அரிசி நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் கிரேவி. இப்போ எல்லா கிரேவியும் நம்ம சேர்த்துற வேண்டியது தான். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம தம் போட போகிறோம். இன்னும் கொஞ்சமாக அரிசி இருக்குது, அதையும் நம்ம இது மேலே போட்டுடலாம். சாதத்தை போட்டுடலாம். இப்போது லாஸ்ட் இது சேர்த்துட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டு சுற்றி ஓரங்களையெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி புதினா இல்லைன்னா மல்லித்தழை ரெண்டையும் பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நெய் ஊற்றிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே தம்மில் வச்சு எடுத்துருங்க. அடுப்பை வந்து நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு தம்மில் வச்சு எடுங்க. நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா ட்ரையாக இருக்கான்னு பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து அரிசி வந்து நல்லா வெந்திருக்கும் இந்த டைமில். இப்போ நம்ம இந்த மசாலாவோட நல்லா இந்த மாதிரி சாதம் வந்து எல்லா மசாலாலையும் படுற மாதிரி இந்த மாதிரி கிளறி விடுங்க. லைட்டாக, ரொம்ப போட்டு கிளற வேணாம், சும்மா லைட்டாக இந்த மாதிரி கிளறி விடுங்க.
கிளறி விட்டுட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் இதில் வந்து மல்லி இலை வேணால் போட்டுக்கலாம். நான் மூடி போட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சுருக்கேன். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இப்போ எடுத்து பாருங்கள். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு 5 நிமிஷம் நம்ம தம்மில் விட்டு எடுக்க வேண்டியது தான். கொஞ்சம் செக் பண்ணி செக் பண்ணி செய்யுங்க. இப்போ நம்ம இந்த மசாலா கூட இந்த அரிசியை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்துக்கலாம். எனக்கு தண்ணி எதுவும் நிற்கலை. இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நான் வந்துருச்சு. இப்போ மசாலாவையும் இந்த அரிசியையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இதை வந்து மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். ஃபிஷ் பிரியாணி செய்கிறது ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மீன் பிரியாணி உங்களுக்கும் பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.